அபிசித்தர் என் பேர் வந்து. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இதே அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் இருபத்தாறு காலை அடக்கி முதல் பரிசுன்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் நான் முப்பது மாடு பிடிச்சேன், இருபத்தாறு மாடுன்னு கணக்கெடுத்து எனக்கு முதல் பரிசு கொடுத்தாங்க. அந்த வருஷமும் சூழ்ச்சி நடந்துருச்சு. அந்த வருஷம் என்ன பண்ணாங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஃபஸ்ட்டுன்னு இந்த வருஷம் அறிவிச்சிருக்காங்க அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில். அந்த பையன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அமைச்சரின் கீழ், அமைச்சரின் சூழ்ச்சியின் கீழ் முறையாக பதியலை, மெடிக்கல் சர்டிஃபிகேட்டில் எதுவுமே இல்லை. அமைச்சர் வந்து மைக்கிலே கூப்பிட்றாரு, அது யூடியூப்பில் இருக்குது, நான் எடுத்து உங்களுக்கு தரேன், ஆதாரத்தை நான் எடுத்து தரேன். அஞ்சான் கார்த்தியை அமுச்சு விடுங்கப்பா, உள்ள கருப்பாணி கார்த்தியை அமுச்சு விடுங்கப்பான்னு கூப்பிட்டாரு. இது வந்து மற்ற மாடுபிடி வீரர்களுக்கு வந்து பெரிய அவமானம். ஏன்னா நாங்கள் பூர் போன ஜல்லிக்கட்டில் இந்த ஜல்லி இந்த ஜல்லிக்கட்டுலையும் அதே தான் பண்ணியிருக்காங்க.
எந்த இந்த ஜல்லிக்கட்டுலையா? சரி, இப்ப இந்த ஜல்லிக்கட்டுல என்ன நடந்தது? ஆ, என்ன சொன்னாங்க? நீ எத்தனை காலை பிடிச்ச, அவன் எத்தனை காலை பிடிச்ச?
நான் முறையாக பதிஞ்சு நேற்று நைட்டு பதினோரு மணிக்கு எனக்கு டோக்கன் வருது.
ம்
நான் நாயா பேய் அலைஞ்சு வெயில் அலைஞ்சு நான் டோக்கன் வாங்கியிருக்கேன்.
ம்
ஆன்லைன் டோக்கன்னாலும் நான் ப அலைஞ்சு நான் வாங்கியிருக்கேன். வாங்கி நான் அந்த மாதிரி பதிஞ்சு வந்தது. நான் வந்து முறையாக தான் பதிஞ்சு உள்ளே போனேன்.
சரி.
அந்த பையன்கிட்ட ஆதார் கார்டு இருக்கா என்ன ஒன்றுமே இல்லை, ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டு எதுவுமே இல்லை.
ஆ,
அந்த பையன் ஃபிட்னஸுக்குன்னு போனேன்டா அன்ஃபிட்டு தான் வருவான்.
நீ எத்தனை காலை பிடிச்ச, அவன் எத்தனை காலை பிடிச்சான்? நீ நல்ல மாடுபிடி வீரன்னு எங்களுக்கு தெரியும்.
நான் என்னோட என்னோட கணக்கு வந்து நான் பதினெட்டு மாடு பிடிச்சிருக்கேன்.
சரி.
என்கிட்ட பதினெட்டு மாட்டுக்கான ஆதாரம் இருக்குது.
ம்
நான் நாளைக்கு அதை கொண்டு போய் மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்து நான் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன், கமிட்டியை கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன்.
ம்
இது வந்து முழுக்க முழுக்க அலங்காநல்லூர் கமிட்டி நடத்தலை, முழுக்க முழுக்க அரசியல் வந்துருச்சு ஜல்லிக்கட்டுக்குள்ளே. அரசியலை த தவிர்த்து அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை வந்து பொதுமக்கள்கிட்ட கொடுத்துடணும். ஆமாம், இது வந்து முழுக்க முழுக்க அவங்க தான் கொண்டு வரணும்.
இதனால நல்ல தகுதியுள்ள வீரர் புறக்கணிக்கப்படுகிறான்னு நினைக்கிறீங்களா?
நல்ல தகுதி இல்லைங்க. ஒரு மனுஷன் ஒரு வீரர் வந்து மாடு பிடிக்கிறான்னா அவனை புறக்கணிக்க கூடாது. எல்லாம் நல்லா நல்லா பிடிக்கிற வைக்கிறேன்னு சொல்லி ஊட்டி தான் வரணும், ஊக்கப்படுத்தணும். இவங்க என்ன பண்ணுறாங்க, கெட்ட கெட்ட வார்த்தையில் போயிடறாங்க. எப்படி அம்மா அப்பா அக்காலா வைறாங்க. நான் அந்த இன்னைக்கு இன்னைக்கு நடந்துச்சு இது.
ம்
என்னைய ஒரு போலீஸ்கார் கேட்குறாரு, போடா கெட்ட வார்த்தையில் கேட்குறாரு, என்னைய கேட்டு கம்பிட்டு அடிக்கிறாரு.
ம்
எதுக்கு சார் என்னை கம்பிட்டு அடிக்கிறீங்க நான் கேட்குறேன். நீ என்ன லாதியா மாடு பிடிச்சி தர்ற அப்படின்னு என்னைய போட்டு என்னை அடிக்கிறாரு.
ம்
நீ எல்லாம் போய் அமைச்சர்கிட்ட பேசலாமா? இது இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் போய் அமைச்சர்கிட்ட பேசலாமாண்டா? அமைச்சர் பரிசு கொடுக்குறதே நான் வாங்குறேன், கமிட்டி கொடுத்து நான் வாங்கல, அமைச்சர் பரிசு கொடுத்தே நான் வாங்குறேன். அமைச்சர் தான் நான் போய் கேட்க முடியும்.
இப்ப எதுக்கு செகண்ட் பிரைஸை வேண்டாம்னு வேண்டாம் சொல்லிட்டு வந்துட்டீங்க?
நான் செகண்ட் பரிசே வாங்கல, நான் செகண்ட் பரிசே கிடையாதுங்க.
ஆ.
இது முறையாக வந்து நீங்கள் வீடியோ ஆதாரம் எடுத்து கரெக்டான பையன் கரெக்டான வர்ணியாளரை கூட்டிகிட்டு வந்து ஜட்ஜ்மெண்ட் கரெக்டாக கொடுத்து கரெக்டாக வீடியோ போட்டு அவங்க மட்டும் கரெக்டாக கொடுத்துட்டாங்கன்னா நான் செகண்ட் பரிசு நான் ஒத்துக்கிறேன்.
ம் அப்ப இதுல அரசியல் நடந்தது.
இதில் முழுக்க முழுக்க அரசியல் தான் இருக்குது. அமைச்சர் மூர்த்தி சார் தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம். அவங்க ஆனால் ஏங்க அவன் எல்லா ஜல்லிக்கட்டுலேயும் இந்த பையனை கூட்டு வர்றாரு.
ஏன், எதனால அதுல அவர் அந்த
ஏன்னா அவங்க தொகுதி வெளிச்சினத்தான், அவங்க சொந்த ஊர் வெளிச்சினத்தான், இந்த பையனும் வெளிச்சினத்தான். கிழக்கு தொகுதி வேற, இந்த பையன் கிழக்கு தொகுதி வேற. நான் மதுரை போய் மதுரை மாவட்டம், நான் சிவகங்கை மாவட்டம். அப்போ நான் சிவகங்கைனா நான் இலக்காரமாக போயிட்டேன்ல. மதுரையில் அவர் மாவட்டத்தில் அவங்க பையனுக்கு தானே கொடுப்பாரு. நான் என்றைக்குமே இலக்காரமாக தானே வரேன். ஒரு ஜல்லிக்கட்டு வீரரை புறக்கணிக்கிறாங்க. முழுக்க முழுக்க இதில் வந்து அரசியல் நடக்குது. அரசியலே இல்லாமல் ஜல்லிக்கட்டு நடக்கணும்னு ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன்.
சரி, இது இது சம்மந்தமா வேற எதுவும் கேஸ் எதுவும் கொடுக்க, கம்ப்ளைண்ட் எதுவும் கொடுக்க போறீங்களா?
ஆமாம், கம்ப்ளைண்ட் நாளைக்கு நான் கொடுக்க போகிறேன். மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் நான் இந்த மாதிரி இத்தனை மாடு பிடிச்சிருக்கேன், இத்தனை மாடு வீடியோ இருக்குது, என்னை இந்தந்த முறையில் தாக்குனாங்க, இந்தந்த முறையில் அமைச்சர் இப்படி பண்ணாங்க, எல்லாமே வீடியோ இருக்குது. நான் கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டு நான் பார்த்துக்கிறேன். அவங்க வந்து எனக்கு காரே வேணாம், போன வருஷம் வாங்கின காரை கூட எடுத்துக்கிறட்டும், வீட்டில் நிற்கிது. போன வருஷம் வாங்கின காரையும் நான் ரிட்டர்ன் பண்ணிடுறேன். எனக்கு கார் பரிசே வேணாம். இந்த கார் பரிசு அது இதுன்னு கொடுத்து இருக்கிற எங்கள் எல்லாத்தையும் கொலை ஒன்றுக்கு வழி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சிற சிறந்த வீரர்களை கொலை ஒன்றாங்க. எப்படின்னா மனசளவில் கொலை ஒன்றாங்க, வார்த்தையால் கொண்டு அவன் அதுக்கப்புறம் மாடு பிடிக்க வரக்கூடாது. ஓன் அவங்க தொகுதியில் மாடு பிடிக்கிற வீரர் வர்றாருன்னா அவங்கள வந்து அவங்கன்னு ஒரு ஜல்லிக்கட்டு நடத்தி அவங்களுக்கு இது பண்ணாங்க சத்திரப்பட்டியில். இது பொதுவான ஜல்லிக்கட்டு, உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு. இதுக்கும் அரசியலுக்கும் என்னங்க சம்மந்தம்? அரசியலவே உள்ளே கொண்டு வந்து முடிச்சுட்டாங்க எல்லாத்தையும். இப்போ வந்து பெரிய மன உளைச்சல் நான் போகிறேன். நாளைக்கு வந்து நான் கேஸ் கொடுத்து அது கேஸின் மூலம் மாவட்ட ஆட்சியரின் அடிப்படையில் யார் ஃபஸ்ட்டு செகண்ட் அறிவிக்கிறாங்க அப்போ நான் ஏற்றுக்கிறேன். அதுக்கு தொட்டி நான் செகண்ட் பரிசுன்னு சொன்னாங்கன்னா நான் ஏற்றுக்க மாட்டேன். எனக்கு பரிசு நான் வாங்கலை, பரிசு என்னை மேடை ஏற்றலை, நான் வாங்கலை. ஆமாம், அவ்வளோ.
உன் பேர் சொல்லிடணும்.
என் பேர் வந்து அபிசித்தர். அண்ணே, அந்த பையன் பிறந்தது வெளிச்சினத்தானே, நல்லா கேட்டுங்க.
ஒரு காலை எக்ஸ்ட்ரா பிடிச்ச தம்பி, ஒரு காலை எக்ஸ்ட்ரா பிடிச்சதா சொல்றாங்கடா தம்பி, ஒரு காலை எக்ஸ்ட்ரா பிடிச்சதா சொல்றாங்க.
ஒரு மாடல அந்த பையன் பிடிச்சது கரெக்டான வர்ணையாளர், கரெக்டான ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற பையனை ஆளை வந்து கூட்டிட்டு வந்து அவங்க முறையா வந்து அவங்கள நடத்த சொல்லுங்க.
ஈக்குவலா ஒன்று கூடுறப்ப அஞ்சு நிமிஷம், இன்னொரு அஞ்சு நிமிஷம்ன்றாங்க.
இல்ல இல்ல புரியுது புரியுது. இல்ல இல்ல
அஞ்சு மாடு எக்ஸ்ட்ரா ஊக்குறாங்க.
இதே டப்புனு மறுபடியும் ஈக்குவல் வந்தோடனே இன்னொரு அஞ்சு மாடுன்றாங்க.
இதே ச இதே சத்திரப்பட்டி ஜல்லிக்கட்டுல ஆறரை வரைக்கும் ஜல்லிக்கட்டு நடக்குதுங்க. ஆறரை வரைக்கும் அமைச்சர் ஜல்லிக்கட்டு நடத்துறாரு. அடுத்து ஸ்டேடியத்தில் வேற ஜல்லிக்கட்டு நடத்துறாங்க. அதுல என்ன என்ன முறையில வந்து அரசியலை கொண்டு வர போறாங்கன்னு தெரியல. முழு முழுக்க முழுக்க வந்து இனிமே நாங்கள் சிவகங்கை மாவட்டத்திலேருந்து அமைச்சரின் கீழ் ஜல்லிக்கட்டு நடந்துச்சுன்னா நாங்கள் வரமாட்டோம். ஏன்னா முழுக்க முழுக்க அதை எதுக்கு நீங்கள் ஜல்லிக்கட்டுன்னு ஒன்று நடத்தணும்? அந்த பையனையே கூட்டிகிட்டு வந்து நான் தான் ஃபஸ்ட்டு பிரைஸ்னு அறிவிச்சு விட்டு போயிருங்க. எதுக்கு நாங்கள் உயிரை கொடுத்து மாடு பிடிச்சிக்கிட்டு நாலு பேர்த்திட்ட குத்து வாங்கிக்கிட்டு நாலு தாயில போட்டுக்கிட்டு?
தம்பி, நீ போன வருஷமே திறமையா அவ்வளவு மாடு பிடிச்சி ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கின.
போன வருஷம் நான் காயம்பட்டு மாடு பிடிச்சி வாங்கினேங்க திறமையா.
ஆமா, இந்த வருஷமும் நீ நல்ல மாடு தான், நல்ல நிறைய மாடு தான் பிடிச்சிருந்த.
அடுத்து வந்து ஸ்டேடியத்தில் நடத்துகிறோம்னு இருக்காங்க. கண்டிப்பாக சந்திப்போம், அமைச்சரை சந்திப்போம். கண்டிப்பாக அமைச்சர் அங்கே சந்திப்போம். அஞ்சு முறையாக நடத்துகிறாங்களான்னு பார்ப்போம். ஆ இந்த
சரி, உன் உன்னை போல இளைஞர்களுக்கு திரும்ப ஜல்லிக்கட்டு ம- வீரர்களுக்கு நீ என்ன சொல்ற?
என்னைய போல இளைஞர்களுக்கு முதல்ல மானியம் கொடுங்க. நாங்கள் ஸ்டேடியம் கேட்கல. எந்த மாடுபிடி வீரர் ஸ்டேடியம் கேட்டேன், எந்த மாடு உரிமையாளர் ஸ்டேடியம் கேட்டாங்க, யாருமே கேட்கல.
அங்க போய் யாராவது
யாரும் கேட்கல. நீங்களாம் ஸ்டேடியம் கொண்டு வந்தீங்க, சரி ரைட்டு, என்னமோ உங்கள் உங்கள் ஆட்சியில் நீங்கள் எல்லாம் பண்ணிட்டீங்க. அதை வந்து முறையாக பண்ணுங்கள். ஒன் சைடு பண்ணால் முறையாக பண்ணுங்கள். ஆமாம், சொந்தக்கார பையன் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். யார் வீரர், தகுதியான வீரர் யார்? ஒரு தகுதியான வீரர் தெரியும், பார்த்தாலே தெரியும். போன வருஷம் இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில்
சொல்லுங்கண்ணா, சொல்லுங்கண்ணா, சொல்லுங்க.
கூட்டிகிட்டு அஞ்சான் கார்த்தியை உள்ளே அனுமதி பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கான ஆறு ஆதாரம் ஏதாரம் எல்லாமே வச்சுருக்கேன். நான் எல்லாமே கொண்டு வந்து நாளைக்கு மாவட்ட ஆட்சியரை பார்த்து நான் கேஸ் ஃபைல் பண்ண போகிறேன். அவ்வளோதான்.